Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய பெருமைகளை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து மனசில் நினைக்கலாம், இப்போ வந்த சென்னையில் வரக்கூடிய ஒரு பெரிய மழை, ஒரு பெரிய வெள்ளம் வந்தது, இது ஏன் வந்து ஜோதிடர்கள் எல்லாம் சொல்லலை அப்படின்ட்டுன்னு ஒரு விஷயம் நான் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நம்ம எப்பொழுதுமே சித்திரை மாத ப சித்திரை வருட பிறப்பு பலன், அதே மாதிரி கிரக பெயர்ச்சிகள் பலன் சொல்லும் பொழுது இந்த பேரிடர் பற்றி நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். மற்றவங்க சொல்கிறாங்களான்னு தெரில, ஆனால் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். சித்திரை வருட பிறப்புலேயும் நான் சொன்னேன், கார்த்திகை மாதத்தில் இயற்கையினால் சீற்றங்கள் ஏற்படும், இயற்கையினால் அழிவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். கடலோர பகுதிகள் எப்பொழுதுமே மழையில் பாதிக்கப்படுவது தான், அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் அதுவும் ராகு கேது பெயர்ச்சி வரும்பொழுதும் நம்ம சொன்னோம், இந்த பெயர்ச்சியில் வந்து கண்டிப்பாக நிறைய இடங்கள் நீரினால் அழிவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய பேர் வந்து நீங்கள் பயமுறுத்துறீங்க, இல்லை நீங்கள் வந்து சும்மா சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடர்பாடுகள் இப்போ திரும்பவும் சொல்கிறேன், சனி பெயர்ச்சி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வருகிறது. சனி பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்திலேயும் ஏதாவது ஒரு பெரிய மாற்றங்கள் அரசியல் சார்ந்தது, அரசியல் தலைவர்கள் சார்ந்தது, கிரகங்கள் நிகழ்த்தத்தான் செய்யும். இயற்கையில் வரக்கூடியதை நாம் வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். இதை ஏன் நான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன்னா, மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லும் பொழுது மார்கழி மாதத்தில் தான் சனி பெயர்ச்சி வருது. அதுக்கப்புறம் மார்கழி முடிஞ்சோடனே தை மாதத்தில் மகரத்தில் வந்து உங்களுக்கு சூரியனுடைய பெயர்ச்சி வரும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து நம்ம மார்கழி மாதத்தை சொல்லும் பொழுது உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இயற்கை சீற்றங்கள் திரும்பவும் வரத்தான் செய்யும், இந்த கிரக பெயர்ச்சியிலையும் வரத்தான் செய்யும். மார்கழி மாதத்தில் இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த தடவை பௌர்ணமி வருது. ஸோ சுனாமிலையும் அதே மாதிரி தான், இந்த டிசம்பர் இருபத்தி ஆறில் தான் பௌர்ணமியில் தான் நமக்கு சுனாமியும் வந்தது. ஸோ இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் இடர்பாடு இருக்கக்கூடாதுன்னு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். இருந்தாலும் ஒரு நிலச்சரிவோ இல்லை ஒரு நில அதிர்வோ இல்லை வந்து நமக்கு பூமி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் இடர்பாடுகள் வருவதற்கு இயற்கையை தடுக்க நமக்கு சக்தி கிடையாது. தெய்வத்தை வணங்குவதை தவிர நமக்கு வேறு வழி கிடையாது. அதனால் மார்கழி மாதத்தில் நமக்கு நிறையா ஆன்மீகத்தில் நம்ம நம்மளுடைய பலத்தை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு திரும்பவும் ஒரு இரண்டாயிரத்தி நாலு வந்துடக்கூடாது அப்படின்றத நம்ம வேண்டிக்கலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் இதே மாதிரி தான் தனுஷ்கோடி அழிந்தது. Nineteen sixty four December twenty second அது வந்தது அந்த நிகழ்வு. ஸோ எப்பொழுதுமே ஒரு பௌர்ணமி வரும் பொழுது, இந்த மாதிரி கிரக பெயர்ச்சிகள் வரும் பொழுது நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்ம மட்டும் பாதுகாப்பாக இருக்கணுமா அப்படின்னா நம்ம கூட சேர்ந்த பிராணிகளையும் நம்ம பார்த்து கொள்ளணும். ஏன்னா இப்போ இருந்த மழையில் எத்தனை பசுமாடுகள் அடித்து சென்றது. நம்ம கார் போயிடுச்சு, டூ வீலர் போயிடுச்சுன்னு சொல்கிறோம். எத்தனை வாயில்லாத ஜீவன்கள் தெரியுங்களா? இது சிலது வந்து நமக்கு மீடியாவில் பார்த்தோம், சிலது நம்ம சொந்தக்காரர்கள் நம்ம நண்பர்கள் எல்லாம் சொல்லி கேள்விப்படும் பொழுது ரொம்ப மனதிற்கு வருத்தமான ஒன்று. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த மார்கழி மாதம் டிசம்பர் வந்து பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் தனுசு ராசிக்கு வருகிறார். தேவர்களுக்கு இது இறை, அதாவது இந்த காலை பொழுதுன்னு சொல்கிறோம். ஸோ எல்லா கோவில்கள்லேயும் திரு அதாவது திருவெண்பாவையும் திருப்பாவையும் தான் சாத்துமுறை ஆகும். பெருமாளுக்கு திருப்பாவை மட்டும்தான் சேவிப்பாங்க. அதே மாதிரி சிவன் ஆலயங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா திருவெண்பாவை இருக்கும். ஸோ நம்ம இனமே கொஞ்சம் ஆன்மீகத்தில் அக்கறையோடு நம்ம பெரியவர்கள் என்ன செய்தார்களோ அதை நாம் செய்தாலே போதும். காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம வீட்டில் எந்திரிச்சு ஒரு விளக்கேற்றி நம்ம சுவாமியை வணங்கி இந்த பூமியை காப்பாற்று, என் மக்களை காப்பாற்றுங்கிற ஒரு பிரார்த்தனையை நம்ம வைக்கலாம். இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நம்ம ஒரு அட்வான்ஸ்டு லைஃப் ஸ்டைலில் வரும்பொழுது இறை வழிபாடுகளையும் நம்ம பெரியவர்கள் சொல்லி கொடுத்த பண்பாடுகளையும் மறந்துட்டோம். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த முறையாவது நம்ம ஐந்து மணிக்கு எழுந்திருந்து வாசலில் கோலம் போட்டு வாசலில் தீபம் ஏற்றி வைத்து தேவர்களுக்கு விடியல் பொழுதான அந்த நேரத்தில் இறை வழிபாடுகளை தேவர்கள் செய்வார்கள். அந்த நேரத்தில் நாமளும் தெய்வத்தை வழிபடும் பொழுது நமக்கு நம்ம செய்த பாபங்கள் தீர்ந்து நமக்கு புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் என்ன முக்கியமான நாட்கள்? வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வந்து ஹனுமத் ஜெயந்தி. இது எல்லாமே நமக்கு ரொம்ப சிறப்பான நாட்கள் தான். இந்தந்த நாட்களில் நம்ம இறை வழிபாடுகளை செய்து விரதம் இருந்து நம்ம வீட்டில் என்ன சிம்பிளாக பூஜை செய்கிறோமோ, சாமி கும்பிடுறோமோ அந்த நேரத்தில் சாமியை கரெக்டாக கும்பிட்டாலே போதுமானது. நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி இன்னொரு ஊரில் போய் நம்ம சாமியை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்க, உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு தேவையான பொருட்களை தானமாக கொடுங்க. அந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றும். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த சிறப்பான நாட்களில் நம்ம விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்யலாம். ஆண்டாளுக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம். அதனால் சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாளை வணங்கி திருமண தோஷங்கள் விலகி கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் ஆண்டாள் சன்னதியில் நீங்கள் போய் மாலை கொடுக்கலாம், மஞ்சள் கொடுக்கலாம், அதாவது ஆண்டாளுக்கு வந்து ரவிக்கை துணி ப்ளவுஸ் பிட் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்து பிரார்த்தனைகள் செய்யுங்க. நம்ம பிரார்த்தனைகளில் உண்மையிலான ஒரு தூய பக்தியோடும் தூய அன்போடையும் இறைவனை வழிபட்டால் நமக்கு நிச்சயமாக எல்லா வெற்றிகளும் கிடைக்கும். இதோடு சேர்ந்த இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸ் பெருநாள் வருது. ஸோ எல்லாருக்குமே உலக இருக்கக்கூடிய அது மதம், இனம், மொழியை அப்பால் பட்டு நமக்கு வந்து இயேசுநாதரினுடைய பிறந்த நாளும் உலகத்தில் எங்கேயும் கொண்டாடுறாங்க. ஸோ அவரும் நம்ம பிரார்த்தனைகளை வைத்து அது அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுநாதராக இருந்தாலும் சரி, இல்லை கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்தாலும் சரி, உலக மக்களை காப்பாற்றணுங்கிற பிரார்த்தனையை நாம் வைக்கலாம். ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பியூட்டிஃபுல் சீசன். அது நல்ல ஒரு வின்டரில் காலையில் கோயிலுக்கு போகிறது மனதிற்கு இதமாக இருக்கும், உடலுக்கும் வலிமையை தரும். மீண்டும் உங்களை ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.